Sarvam TV நேயர்கள் அனைவருக்கும் திருவண்ணாமலை ஆனந்தாழ்வாரின் இனிய வணக்கம். பிரதானமாக நிறைய ஆலயங்களை பார்த்துக்கிட்டு இருக்கிற நம்ம பிரத்யோகமாக சார் என் நட்சத்திரத்துக்கு உண்டான ஆலயம், ஏற்கனவே நம்ம இதில் 12 ராசிகளுக்கு உண்டான ஆலயங்கள். இது வருட பலன்களாக இல்லாமல் எப்போவுமே இந்த ஆலயத்துக்கு போனால் இந்த பலனை நீங்கள் அனுபவிச்சிடலாம் அப்படிங்கிறக்க 12 ராசிகளுக்கு உண்டானது கொடுத்துருந்தோம். இப்போது 27 நட்சத்திரத்துக்கு உண்டான ஆலயங்கள். இதில் கூடுதல் சிறப்பு என்ன அப்படின்னா, சார் நான் அந்த கோயிலுக்கெல்லாம் நான் போயிடுறேன், ஆனாலும் ஏதோ எனக்கு தடங்களாக இருக்குன்னா அந்த தானம் என்ன மாதிரி தானம் கொடுக்கணும், யாருக்கு கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு சிறப்பு பதிவு தான் இந்த நிகழ்வு. வந்து நீங்கள் நம்ம சேனலை தவிர வேறு எதுலேயுமே பார்த்துருக்கவும் முடியாது, கேட்கவும் முடியாத ஒரு அதி அற்புதமானது. நேயர்கள் அனைவரும் இதை நோட் பண்ணி வச்சுக்கிறது உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் மற்றும் உங்கள் சார்ந்தவர்களுக்கும் இந்த நவகிரகங்களால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் நீங்கும், மாறாக சுப பலன்களை கொடுக்கும். அதுக்கு ஒரு உதாரணம் சொல்லுவாங்க, கெட்டவன் கெட்டிடில் ராஜயோகம் அப்படிம்பாங்க. யார் நமக்கு சாதகமற்ற நிலையில் இருக்கிறாங்களோ அவங்களை வணங்கும் பொழுது அது நவகிரகமாக இருந்தாலும் கூட அது நமக்கு ஒரு நற்பலனை கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு சாஸ்திரத்தில் இருக்கக்கூடிய ஒரு உண்மையை. அதற்காக தான் ஆலயங்கள் நவகிரகங்கள் அப்படின்னு நம்ம கோபமாக சொன்னால் கூட அது கூட கோயிலில் இருக்கும் பொழுது நம்ம நவ தெய்வங்களை பார்க்கணும். ஆனால் நமக்கு புரிய வைக்கிறதுக்காக அவங்க கிரகங்கள்னு வச்சுருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி நவ தெய்வங்களுக்கு உண்டான ஆலயங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா 9 கிரகங்கள் வரும். இந்த 9 கிரகங்களுக்கு ஒரு பிரித்தியோகம் என்ன அப்படின்னா 27 நட்சத்திரம் வரும். அதில் பாதம் அப்படின்னு எடுக்கிறப்போ 1, 2, 3, 4 பாதங்களுக்கு ஒரு நட்சத்திரம் வர்றதா சாஸ்திரத்தில் இருக்குது. ஸோ இந்த 9 கிரகங்களும் 27 நட்சத்திரங்களில் ஐக்கியமாக இருக்கக்கூடிய தன்மையும், அது எந்த பாதமாக இருந்தாலும் எந்த ராசியில் உட்கார்ந்தாலும் அந்த நட்சத்திரத்திற்கு உண்டான ஆலயங்களை குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். chithirai natchathiram. சார் chithirai natchathiram செவ்வாயினுடைய நட்சத்திரம். அதெல்லாம் அப்புறம் வாழ்க்கையில் சித்திரை நட்சத்திரம்னா பொண்ணு எடுக்காத பரவாயில்ல இருக்குதா இல்லையா? சித்திரை நட்சத்திரம்னா ஐயோ கோவக்காரங்க, குடும்பத்தை பிரிச்சிருவாங்க, இப்படி என்னென்னமோ சொல்கிறாங்க. ஜோதிடத்தை விட ஜோதிடத்தில் மிகைப்படுத்த சமாச்சாரம்லாம் நிறையா ஓடிக்கிட்டு இருக்குது. யாரையும் எதையும் குறை சொல்வதற்கு அல்ல. chithirai natchathiram செவ்வாயினுடைய நட்சத்திரமாக இருந்தாலும் சித்திரை நட்சத்திரக்காரங்க வாழ்க்கையில் சக்ஸஸ் ஆகணும், ஜெயிக்கணும், எப்பவும் நல்ல சிறப்பாக இருக்கணும். சித்திரையில் ஏஜ் அட்டன் பண்ணிட்டா கூட பயப்படுறாங்க இப்போ. அப்படிங்கிறவங்க எல்லாம் வாழ்க்கையில் வெற்றி காணணும் அப்படின்னா சித்திரகுப்தரை வணங்கணும். அந்த சித்திரகுப்தருடைய ஒரு அம்சமோ வள்ளு சித்தர் அப்படின்னு வேறு பாருங்க. இந்த காஞ்சிபுரத்தில் சித்திரகுப்தருடைய ஆலயம் இருக்குது. ஆனால் சித்திரை நட்சத்திரக்காரங்க அங்கே போகிறது தவறு ஒன்றும் இல்லை. எங்கே வேணால் வள்ளு சித்தரை வணங்கலாம்.
சித்திரை திருவிழாக்கே பேர் போன அங்கையர் கன்னி ஆலவாய் கரசி மதுரையாளும் மீனாட்சி காஞ்சனமாலா மக தன்னுடைய மாமியாருடைய பேருக்கும் முக்கியத்துவம் கொடுத்த மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திரு கல்யாணத்தில் பத்திரிகையில் காஞ்சனமாலா மக மதுரை மீனாட்சி அம்மன் கோயில். இந்த மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் சுவாமி சன்னை சித்தர் வள்ளூர் சித்தர் அப்படின்ற பேர். அவருக்கு மல்லிகைப்பூ பந்தல் போட்டு வணங்குவாங்க. சித்திரை நட்சத்திரக்காரங்க 6 மாதத்துக்கு ஒரு தடவை இந்த ஆலயத்துக்கு சென்று வணங்குவது. அதெல்லாம் விட அங்கையர் கன்னி மீனாட்சியை விட வேணுமா இந்த லோக மாதா லோக நாயகி சொக்கநாதருடைய திருவிளையாடலாம் 64 திருவிளையாடலும் நடத்தி காட்டிய இடம் சார். அதெல்லாம் விட பெருசு என்ன அப்படின்னா சித்திரை திருவிழான்னு. இந்த சித்திரை திருவிழாக்கு பேரும் புகழும் சிறப்பு பெற்ற இந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய வள்ளு சித்தர் வழிபாடு சித்திரை நட்சத்திரத்துக்கு காரிய தடங்களை நீக்கும், ஆரோக்கிய மேன்மை கொடுக்கும், பொருளாதார அபிவிருத்தி கொடுக்கும். சபையில் நீங்கள் ஒரு பெரிய ஆளாக இருப்பீங்க. நீங்கள் போன நிலை தான் மொட்டைப்பாறையில் விவசாயம் பண்ணுச்சுன்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பை கொடுக்கும். கோபத்தை குறைக்கும். நீங்கள் சும்மா இருந்தாலும் உங்களுக்கு கோபத்தை கிளப்பி விடுறாங்கல்ல, அதை குறைக்கக்கூடிய தன்மை. வாழ்க்கையில் எல்லா வளங்களும் வந்தாலும் ஒரு நேரத்தில் அனுபவிக்க முடியாத தன்மை மாதிரி எல்லாமும் அனுபவிக்கக்கூடிய தன்மை. இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். ரத்த சம்பந்தப்பட்ட ஹீமோகுளோபின் குறைபாடு, தைராய்டு TH T4 இருக்கிறது, ரத்த சம்பந்தப்பட்ட டிஃபிகல்ட்டி எது இருந்தாலும் சரி, இந்த வள்ளு சித்தர் வழிபாடு சித்திரை நட்சத்திரக்காரங்க பிடிச்சிக்கங்க. இவரை 6 எப்போல்லாம் உங்களுக்கு எல்லா நட்சத்திரத்துக்கும் சொல்கிற மாதிரி வெற்றி கிடைக்கணுமோ அப்போல்லாம் போய் நீங்கள் வணங்குவது எல்லா வகையிலையும் உங்களுக்கு நன்மை பயக்கக்கூடியது. இந்த ஆலயத்துக்கு சென்று அங்கைய கன்னி வள்ளு சித்தரை வணங்கி அங்கையர் கன்னி மீனாட்சியை வணங்கிட்டு தாளம்பூ குங்குமம் வாங்கி தானம் கொடுக்கணும். நெத்தியில் குங்கும பொட்டு சும்மா கம்முன்னு இருக்கணும். அது மதுரையில் மட்டும்தான் தாளம்பூ குங்குமம் எல்லா இடத்துலையும் கிடைக்கிது. மதுரைக்குன்னு சில ஃபேமஸான இது இருக்குது. அதில் தாளம்பூ குங்குமம், அந்த தாளம்பூ குங்குமத்தை காட்டிலும் மீனாட்சி அம்மன் குங்குமம்னு அளவுக்கு பேராயிருச்சு. அவசியம் இந்த சித்திரை நட்சத்திரக்காரங்க உங்களோட எல்லா விஷயத்துக்கும் மதுரை போகிறதுக்கு ஒரு பெரிய விஷயமே இல்லை.
இதை செய்து கொண்டு வருது. ஆலயத்துக்கு சென்று வந்த பிறகு தாளம்பு குங்குமம் விநியோகம் பண்ணுறது, ஆண்கள் பெண்கள் குழந்தைகள் எல்லாத்துக்கும் சரி. அங்கயற்கண்ணையும் சொக்கநாத பெருமாளையும் திருமண ஓலத்தில் இருக்கக்கூடிய படத்தை வாங்கி வீட்டில் வச்சு வணங்குவது சம்பந்தம் இல்லாமல் தொடர்பாக இருக்கும். இதை பற்றி ஒரு விரிவான சிறப்பு செய்தியில் சொல்கிறேன். ஆக சித்திரை நட்சத்திரக்காரங்க வள்ளு சித்தர் வழிபாடு, அங்கயற்கண்ணியினுடைய வழிபாடு, அந்த மாட வீதியை வலம் வரணும். அது முடியுங்கிறவங்க 3 தடவை, அதாவது ஒரு தடவையாவது நீங்கள் வலம் வரும் பொழுது சித்திரை மகிழ்ச்சியை கொடுக்கும், வெற்றியை கொடுக்கும், பேரானந்தத்தை கொடுக்கும், காரிய சித்தியை கொடுக்கும், காரிய அனுகூலத்தை கொடுக்கும். ஒரு அற்புதமான தன்மையை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அதி அற்புதமான ஆலயம். நீங்களும் தெரிஞ்சு பிறருக்கும் சொல்லக்கூடிய ஆற்றல். முதல் நான் பார்த்துக்கிறேன் அப்புறம் எல்லாம் நடக்கட்டும்னு சொல்லாமல், இந்த லோகத்தில் இத்தனை ஆலயங்கள் ஏன் வந்தது, ஒவ்வொன்றுக்கும் ஒரு ஆலயத்தை ஏன் முன்னோர்கள் வச்சாங்க, அதை ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு நட்சத்திர ராசிக்கு உகந்ததுன்னு சொன்னாலும் கூட இதை இவ்வளோ பெரிய அரிய பெரிய விஷயங்கள் இருக்குதா? ஒரு சிலத்துக்கு தீர்த்தம் சொல்கிறாரு, ஒரு சிலத்துக்கு இந்த பர்டிகுலர் ஆலயத்தில் இந்த பர்டிகுலர் தெய்வத்தை சொல்கிறாருன்னா அதில் என்ன அர்த்தம்? இப்போ அதில் எவ்வளோ பெரிய மகத்தான விஷயம் இருக்குது. இப்படி பல்வேறு விஷயங்களை மனசில் உள்வாங்கி வெட்டி ஆராய்ச்சி பண்ணி குழப்பாமல் உள்ளன்போடு தெய்வத்தை போய் பிரார்த்தனை பண்ணுவதும், இந்த குங்குமத்தை தானம் கொடுப்பதும், மாட வீதி வலம் வருவதும், வள்ளு சித்தருக்கு இந்த மல்லிகைப்பூ மாலை கொடுப்பதும் சித்திரைக்கு ஜெயத்தை கொடுக்கும்.